தமிழ்நாடு முழுவதும் இந்த கன்னட கயவர்கள் கை வைத்தால் பதிலடி கொடுக்க வேண்டும். அங்கங்கே பதிலடி கொடுக்கணும். பதிலடி கொடுக்க தயாராகுங்கள். அதுதான் எனக்கு.
Goes to Tamil Nadu. Tamil Nadu people come here. We are not enemies. We are all friends. But I would like to tell everyone to be calm, be patient. Nothing is permanent.
கர்நாடகாக்காரன் அடிச்சானா நம்மளை திருப்பி அடிக்கிறதுக்கு எல்லாத்தையும் தயாராகுங்கன்னு ஐயா சொல்றாரு. ஆனா கர்நாடகா மாநில துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு? இந்த மாநிலத்துக்குள்ள எல்லாரும் வந்து வேலை பாருங்க, நாமெல்லாம் ஒரு தாய் ஒரு பிள்ளைகள், வயலன்ஸ் வேண்டாம், நீங்களும் நானும் அண்ணன் தம்பி, அந்த எண்ணத்தோட வந்து வேலை பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா துணை முதலமைச்சர் மூத்தத்தை வாங்கி தான் அந்த பெரிய மனுஷன் கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுல எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் இவங்க தமிழ் தேசியம் எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்க தெரியுமா? அண்டை மாநிலத்துல இருக்கக்கூடிய கன்னடக்காரனையும் ஆந்திரக்காரனையும் கேரளாக்காரனை வச்சு தான் இவங்க சண்டை போடுறாங்க. உள்நாட்டுக்குள்ள தமிழை வளர்ப்பதுக்கு எந்த இதுவும் இல்ல. தான் மகனை 2 லட்சம் ரூபா கொடுத்து தனியார் பள்ளியில சேர்த்து எல்லா மொழியும் கற்றுக் கொடுக்குறாரு சீமான். முதல் சீமான் மணிக்கு தக்குரிக்கு, சீமான் மணிக்கு தக்குரிக்கு ஒண்ணு சொல்லணும். என்னன்னா கமலஹாசன் சொல்றாரு, தமிழிலிருந்து தான் கன்னடம் பிரிந்ததுன்னு. ஏற்கிறோம். இதுக்கு முட்டு கொடுக்குறாரு சீமான். சரி, தமிழிலிருந்து தான் கன்னடம் பிரிஞ்சிச்சுன்னா அப்ப அவனும் தமிழன் தானே, அப்புறம் ஏன் நீ அவனை எதிர்க்கிற? எதிர்க்க கூடாதுல்ல? அந்த புரிதல் கூட இல்லாத தக்குரி நாய் இந்த சீமானு. தமிழிலிருந்து தான் கன்னடம் பிரிந்தது, இது உண்மைதான் அப்படின்னா அப்ப அவன் தமிழன் தான் அறிவு கூட இல்லாம அதுக்கு போராட்டம் வேற நடத்திட்டு இருக்க. ஆ? உலகத்தில் இருக்க அறிஞர்கள் வல்லுநர்கள் பூரா சொல்றாங்க, எந்த மொழியிலிருந்தும் எந்த மொழியும் பிறக்க வாய்ப்பே இல்லைன்றா. ஒரு ரெண்டு வார்த்தை வேண்டுமானால் ஒற்று போகலாம், ஆனால் எல்லா மொழியும் அதற்குரிய இடத்திலிருந்து பிறந்ததுன்றான். ஆ? நீ கன்னட மொழியை தமிழ்ல இருந்து தான் பிறந்துச்சு, ஆந்திர மொழி தமிழ். உன் மொழி உனக்கு பெருமை என்றால், உனக்கு பெருமை என்றால் அவன் மொழி அவனுக்கு பெருமை. உன் மொழி பெருமையானது, அவன் மொழி சிறுமையானது, என்னிலிருந்து தான் பிறந்தது என்பது வேடிக்கையா இருக்கு. கர்நாடகாரன் அவன் பாட்டுக்கு அமைதியா இருக்கான். பிரச்சனை உண்டு பண்ணது யாரு? ஒரு நண்பன் வந்திருக்கான் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு, அவன் பேரை சொல்லி அவனுக்கு என்று சிறப்பு விஷயத்தை பேசுறது தான் நன்மையா இருக்கும். அதை விட்டுட்டு தமிழிலிருந்து தான் கன்னடம் இருந்து நீங்கள் உங்கள் சகோதரன் தான், எதை பேசி எதை பேசுற நீ? ஒரு மனிதனுக்குரிய சிறப்பான விஷயங்களை பேசு, அவருக்கு என்று உருத்தான விஷயங்களை பேசு, அது அவருக்குரிய பெருமையா இருக்கும். நீ கன்னட மொழி எதுக்கு இழுக்கிற ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்ல? அப்புறம் அவன் அடிப்பான்ல. ஆ? நீ அங்க போய் சீமான் என்றவன் கமலஹாசன் என்ன பண்ணணும்? பெங்களூருக்குள்ள போய் நீ தமிழ் உயர்வுன்னு சொல்லணும். அப்ப தெரியும் உனக்கு. ஏன்னா என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் அங்க இருக்கும்போது வாட்டர் நாகராஜ தமிழ்ல டிப் அடிக்கூடாதுன்னு சொன்னதுக்காண்டி எதிர்த்து அடிக்க வந்து அங்கே ஷூட்டிங் நடத்தி முடிச்சு கொண்டு வந்தவர். அவரை மாதிரி தில்லு திராணி உங்களுக்கு தைரியம் இருக்கா? சும்மா தமிழ்நாடுல உட்கார்ந்துகிட்டு இந்த ஓசூர் தமிழ்நாடு எல்லை பகுதியில் இருக்கவங்க சண்டை இழுத்து விட்டு அவனுடைய வாழ்வாதாரத்தை குலைக்கிறது தான் நீங்க இருக்கிறீங்க. மொழியினுடைய சிறப்பு என்ன? நம் மொழி அவர் உயர்வாக நம் மொழியில் இருக்கக்கூடிய பெருமைகளை அவர் பேச வேண்டும், அவர் மொழியில் இருக்கக்கூடிய பெருமை நாம் பேச வேண்டும். அதுதான் ஒரு மொழியின் வளர்ச்சியாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு அந்த மொழி என்னிலிருந்து தோன்றியது, அந்த மொழிக்காரன் இங்க வந்தா வந்தேரி, இந்த மொழிக்காரன் அங்க போனா என்ன இருப்பான்? வந்தேரியா தான் இருப்பான். மொழியின் பெருமையை பேசுவதற்கு அடுத்தவர் மொழியை நாம் அறிந்து நம் மொழியை அவர் அறிய செய்வதுதான் மொழியின் ஆகச் சிறந்த வழிபாடாக இருக்கும், மொழியினுடைய வளர்ச்சியாக இருக்கும். மொழியை சிறுமைப்படுத்திக்கிட்டு மொழியை உயர்த்தி பிடிச்சிக்கிட்டு அந்த மொழியை தவறாக பேசணும், அடிக்கிறது வம்பிழுக்கிறதும் அது வந்து ஒரு வன்முறைக்கு இடையானது. இந்த மாதிரி கேவலமான அரசியல் செய்யறவன முதல் மக்கள் புரிந்து கொண்டு அந்த மக்கள் முதல்ல யார் நமக்கு சிறந்தவன்னா அதை கூட தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சமூகத்துல இருக்கிறன்றது வெக்க வேதனையா இருக்கு, கேவலமா இருக்கு.